ஓம் மகா நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச ராசிக்கான வீடியோ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத கிரகனுடைய ஆராயும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய மாதம் இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க அப்போ உங்களோட ராசிநாதன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தை உச்ச உச்சபலம் பெற்ற அமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பங்கு அளவுகளுக்கு வலிமை பெற்ற ஒரு கிரகமாக உங்களோட ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே இருக்க போறார் அப்படின்ற விதிங்க அப்ப இந்த மாத காலகட்டங்களானது வெகு நாட்டுல நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இந்த மாத காலகட்டத்தில் நடைபெறுவதை கண்குளர பார்க்க முடியும் விதிங்க சார் எல்லா மாதமும் இதே விதிகள் தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க எல்லா ஜோதிடர்களும் நாங்கள் கேட்டுட்ருக்கோம் ஆனால் வாழ்க்கையில் எங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் மேசராசிக்காரர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது கடந்த இரண்டு வருட காலகட்டமாக ஒரு மனிதர்கிட்ட கையேந்தாத ஒரே கொடுமையாக தான் இருந்துகிட்ருக்கு எல்லா வித கஷ்டங்களையும் அனுபவித்த மாதிரியான வாழ்க்கைகள் நடந்துகிட்ருக்கு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்க்கும்போது நலமா இருக்கும் நலமா இருக்குன்னு சொல்றாங்க ஆனால் எதுவுமே நடைபெற்றது இல்லை காரணம் என்ன சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவா சொல்ல வரங்க கேட்கக்கூடிய நபர்களுக்கு உண்மையாலுமே சொல்ல வரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்றைக்கு தொடங்கினதோ அந்த நேர காலகட்டத்திலேருந்தே உங்களுக்கு ராகு பகவானோட குரு பகவான் உங்கள் ராகு பகவானும் குருவும் இணைந்து குரு சண்டால யோகத்தினால பிரச்சனைகளை சந்திச்சிட்டு சந்திச்சுட்டு வந்தீங்கன்னு இருக்கீங்க இந்த அமைப்புகள் எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மாத காலகட்டம் வரலுமே இந்த பிரச்சனைகள் தொட்டுகிட்டு இருக்கிறது தான் விதிங்க ஆனா தான் உங்களோட ராசிநாதன் வலுப்பட்டு இருக்கார் அது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் உண்மையான சொல்லலாம் தீவிரங்கள் சந்திக்கணுன்ற விதிங்க குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரை பகமை பாராட்டுறது சொந்த பந்தத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுறது வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுறது தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படுறது தொழிலில் போட்டி பொறாமைகள் ஏற்படுறது வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுது கடன் தொல்லையால கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது நிரந்தரமான வேலை இல்லாத ஒரு இழப்புகள் இது எல்லாமே சந்திச்சிட்டமே சார் இதுக்கு என்ன காரணம் எங்களோட சுய ஜாதகத்துல ஏழட்சனி கண்டகச்சனி எதுவுமே நடைபெறலையே ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா ராகு கேதுவின் பிடியில் எந்த ராசி மாற்றப்படுதோ அந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க

இந்த மூன்று கிரகமும் ஒரு ஜாதகத்தில் வலு பெற்று உட்காந்துருந்தா அதை மாதிரியான நபர்கள்தான் இந்த உலகத்தில் சாதனை படைக்கிறதுக்கான பிறந்த நபர்கள் இருக்குதுங்க அப்படிப்பட்ட இந்த அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பியூட்டி இருக்குது என்னென்னாக்கா மகர ராசியில் உங்களோட ராசிநாதன் உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கார் மகர ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட நட்சத்திரம் உத்ராடம் சந்திரனோட நட்சத்திரம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திருவோண நட்சத்திரம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் அப்போ உங்களோட ராசிநாதன் நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இந்த மூன்று கிரகத்தின் நட்சத்திரத்திலையும் உங்களோட ராசிநாதன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே இந்த நேர காலகட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கார் அப்ப இந்த மாத காலகட்டத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்டிவிட்டி தெளிவா இருக்குங்க அப்ப இந்த மாத காலகட்டத்தில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னாக்கா இந்த மேசராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த மூன்று நட்சத்திரத்தை வாயிலாக பயணிக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்ட வரலும் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்ப

இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் மாசி மாத கிரகங்களைங்க இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா முதல் பத்து நாட்கள் பார்த்திங்கனாக்கா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் அதிபதி நட்சத்திரத்தில் இருந்துட்டு பயணிக்கிறார் நான் அதிலிருந்து நான்காம் பாரியாக உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார் இந்த மாத காலகட்டங்கள் உங்களோட தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டங்கள் தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம் அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இருந்து நான்காம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால நான்காம் மடம் வீடுமுனை வாசல் வண்டி வாகன யோகம் குறிக்கக்கூடிய அமைப்புங்க இந்த மாத காலகட்டத்தில் எதாவது புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கணும் வீடுமுனை வாசல் கட்டணுன்னாக்கா இந்த மாத்திர செய்ய தொடங்கணுன்னாக்கா அதில் எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது அதே போல் பார்த்தீங்கனாக்கா எட்டாம் பார்லையும் அவங்க ராசிக்கு ஐந்தாம் மடத்தை பார்க்க இருக்கிறார் சூரியனோட வீட்டை பார்க்க இருக்கிறார் அப்போ இந்த சூரியனோட வீட்டை பார்க்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது அழியா சொத்துகள் வாங்குறது பூர்வபுணியத்தினால் பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு அது பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கொடுக்குறது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு விதிங்க அதே போல் வெகு நாட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் குழந்தைக்கு தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் உச்சபலம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் மாமல்சாலன் கொள்ளக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால தெய்வ அணு கிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு அதனால இந்த மாசி மாத கிரகங்களையானது எனக்கு தெரிஞ்சளவு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மிகுந்த மாத காலகட்டங்கள் தெளிவாக சொல்ல வரங்க கடந்த இரண்டு வருட காலமாக எது செய்தாலுமே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்து நீங்கள் எது வேணாலும் செய்து பாருங்க தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாக அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகமானது பாத்தீங்கன்னா குரு பகவான் அவன் உங்க ராசியிலே உட்கார்ந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கிறனால ஐந்தாம் இடமானது காதல் எண்ணத்தை கை சொல்லக்கூடிய இடம் ஒருவேளை இந்த மேசராசி என்பர்கள் யாராவது வயது வந்த பிள்ளைங்க யாராவது நான் ஒரு பெண்ணை நினச்சிட்டு இருக்கோம் பையனை நினைச்சிட்டு இருக்கோம் இரு குடும்பத்தில் சொன்னால் ஏதாவது தடைகள் ஆயிரும் பிரச்சனை வந்துடும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்தீங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா இரு குடும்பத்தின் சம்மதத்தோடு உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய வரத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துட்டுருக்கு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மேடியக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டுருக்கு பார்க்க முடியுதுங்க ஏழாம் மடத்தை குருபகவான் பார்க்கறதுனால வெகுநாட்டால் திருமணமே ஆகலை எங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்ற கேள்விக்குரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாத காலகட்டத்தில் கூடி வரக்கூடிய காலகட்டம் உருவாக்கும் அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் ஏழாம் மண்டத்தை சமசப்தமா நேரடி பார்வையில் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உண்மையான சொல்ல வர்றங்க வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்களால் உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணத்துக்கான அமைப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டுங்க ஒன்பதாம் மடத்தை குழு பார்க்க குருபகவான் பார்க்க இருக்கனால தைவழி சொத்து சுவத்துனால் ஆதாயங்கள் ஏற்படும் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு தந்தைக்கு உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு உண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தரக்கூடிய மாதமாக இருந்துட்டு இருக்கு அதனால இந்த மாசி மாத கிரகங்களை ஆராயும் போது எனக்கு தெரிஞ்ச அளவு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்திடும் அதே போல ராகு பகவான் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும் எந்த

வெளிநாடு செல்லணும்னு நினச்சீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதத்தில் ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்தில் கிரகம் நின்று அன்னோடய தசாப்தத்தில் நடக்கும் காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெற கூடிய அமைப்பு உருவாகும் இருக்கிறீங்க அப்போ இந்த மாத காலங்களில் வெளிநாட்டுக்கான ஒரு அமைப்புகள் மிகவும் பிரகாஷ் வாந்துட்ருக்கு எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கக்கூடிய அந்த மேசரா செண்மர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த தொழில் நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய தொழிலாக இருந்துகிட்டு அரசு உத்தியோகத்துக்காக நபர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அரசாங்க உத்தியோகமானது வீட்டின் நேரம் உருவாகும் வாயில் தொழில் நபர்களுக்கு சொந்த தொழில் உருவாக்க உருவாகும் விட்டு வெளியில் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஆசைப்படக்கூடிய கண்டிப்பா வெளிநாட்டு உத்தியோகமானது பெறத்துக்கான வாய்ப்புகளும் பிரகாசம் இருக்கு அதனால இந்த மாசி மாத கரங்களானது எனக்கு தெரிஞ்சதும் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமா இருக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த வளர்ச்சி பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்